அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattuvandipasanga. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு குட்டி கதை தான். எப்போதும் சொல்கிற மாதிரி தான், நான் வந்து ஒரு ஒரு கதையிலுமே வந்து உள் உள்ளார்ந்த ஒரு அறிவு இருக்கும். நம்மளோட லைஃப்பில் நம்ம அப்ளை பண்ணி பார்க்கறதுக்கு உண்டான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அதில் இருக்கும். அப்படி தான் இன்றைக்கி நான் ஒரு என்ன குட்டி கதைன்னா, ஒரு முற்றிலும் இந்த ஞானம் பெற்ற துறவி இருப்பார் இல்லையா, அவர் துறவி இருக்கார். அவருக்கு வந்து என்ன கோவப்படுத்தினாலும் அவருக்கு கோவமே வராது. அந்த துறவிக்கு ரொம்ப அப்படியே அமைதியாகவே இருப்பார். அவங்கள்ட்ட நிறைய சீடர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த சீடர்கள் சீடரில் ஒருத்தருக்கு ரொம்ப நாளாக இவர்கிட்ட வந்து எப்படி இவர் எவ்வளோ அமைதியாக இருக்கார், எது செஞ்சாலுமே கோவமே பட மாட்டேங்கிறாரு, நம்ம இவர்கிட்ட கேட்டுறணும்னு சொல்லி ஒரு நாள் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அந்த வாய்ப்பும் கிடைச்சி அந்த குரு கிட்ட கேட்கறதுக்கு. உடனே அவருமே போய் கேட்குறாரு, எப்படி நீங்கள் எது சொன்னாலும் கோவமே பட மாட்டேங்கிறீங்க, இதோட ரகசியத்தை எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து அந்த துறவி ரொம்ப கூலாக ரொம்ப சிரிச்சுக்கிற ஒரு விஷயம் சொல்கிறாரு. எனக்கு வந்து இந்த தண்ணி இருக்கிற அந்த படகுல உட்காந்து தியானம் பண்ணுறது, அந்த தியானம் பண்ணுறது எனக்கு ஒரு பெரிய வழக்கம். நான் அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து நான் அப்படி தியானத்தில் இருக்கும்போது ஒரு படகு வந்து முட்டிருச்சு. டக்குன்னு என் தியானத்துலேருந்து நான் யாரா அது இவ்வளோ அஜாக்கிரதையாக படகு ஓட்டுறதுன்னு சொல்லி எனக்கு கோவம் வந்து கண் திறந்து பார்த்தேன். கண் திறந்து பார்த்தா அது வந்து வெறும் வெற்று படகு தான். காற்றுல அசைஞ்சு அசைஞ்சு வந்து என்னோட படகை வந்து அது முட்டிருச்சு. அப்போ ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சிச்சு, இது வெறும் வெற்று படகு தானே, இதுக்கிட்ட நம்ம கோவப்பட்டு என்ன ஆக போகுது, இதை நான் கோவமா திட்டுனா அதுக்கு புரிய புரியுமா, புரியாது. அப்போலேருந்து நான் ஒரு விஷயத்த என்ன எடுத்துக்கிட்டேன்னா, நம்மள்ட்ட யாரெல்லாம் நம்மளை கோவப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களும் இந்த வெற்று படகு மாதிரி தான், அவங்கள்ட்ட எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறத்துலேருந்து யார் பேசினாலும் அந்த கோவத்தை நான் கடந்து போயிடுறேன், எனக்கு கோவமே இப்போ வர்றதில்லை அப்படின்னு சொன்னாராம். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த ஞானம் ஞானம் பெற்றிருக்கு, ஞானம் கிடைக்குது, இந்த அறிவு பிறக்குதுங்கிறாங்களே, அது எப்போ எங்கே எந்த சின்ன விஷயத்துல ஒளிஞ்சிருக்குன்னே தெரியாது. இப்படி இந்த துறவிக்கு கிடைச்ச மாதிரி அந்த துறவி சொன்னது முற்றிலும் முற்றிலும் உண்மைதான். இது வந்து கற்பனை கதையாகவே இருந்தாலுமே இதில் நிறைய உண்மை உண்மை இருக்குது. என்னன்னா, ஆமாம், நம்மள்ட்ட ஒருத்தவங்களை நம்ம கோவப்படுத்தணும்னோ இல்லை நம்மளை கோவப்படுத்தணுங்கிற விஷயத்துக்காக கிண்டலோ கேலியோ பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து அவங்கள ஒரு பெரிய ஆளாகவே எடுத்து அவங்களுக்கு ரிப்ளை பண்ண தேவையில்லை. அவங்கள நம்மளுமே இந்த வெற்று படகுன்னு நினச்சிட்டு நம்ம பெருசாக எதுவுமே இல்லாத ஒரு ஆள்கிட்ட கோவப்பட்டோம்னா ரிப்ளை வருமா, பதில் சொல்லுவாங்களா, அவங்கள்ட்ட எதுவும் இல்லை சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போயிட்டோம்னா நம்ம வாழ்க்கையிலையும் வர கோவத்தை நம்ம ஈஸியாக கடந்து அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இந்த கதையை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும்.